அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம RRB NTPC Group D எக்ஸாமுக்கான previous year question paper aptitude reasoning solve பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? இதில் பார்ட் 7th video இது. இதில் கொஷின் நம்பர் 70லேருந்து நம்ம வந்து சால்வ் பண்ண வேண்டியதாக இருக்குது. நம்ம ஒரு 6 பார்ட் பார்த்துருப்போம். இது 7வது பார்ட்டில் இன்னும் சில கொஷின்ஸ் நம்ம பெண்டிங் வச்சுருப்போம். அது எல்லாத்தையும் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, அதுக்கு முன்னாடி நீங்கள் ரயில்வே எக்ஸாம்ஸ்க்கு வந்து இப்போ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, இப்போது குரூப் டிக்கான கிளாஸஸோ உங்களுக்கு தேவைப்படுது, டெஸ்ட் சீரியஸோ தேவைப்படுது அப்படின்னா 9994359181 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ கிளாஸு டெஸ்ட் பேட்ச் அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம கிளாஸஸை ஃபாலோ பண்ணுறவங்களுக்காக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் RRB25 அப்படிங்கிற கூப்பனை யூஸ் பண்ணிங்கன்னா 25% டிஸ்கவுண்ட் நம்ம வந்து கொடுத்துருப்போம், யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, முதல் கேள்வி பாருங்கள். PQ என்பது ஒரு வட்டத்தினுடைய விட்டம், அதன் மையம் O ஆகும். R என்ற ஒரு புள்ளி வட்டத்தில் அமைந்துள்ளது. மேலும் RPO என்பது 39 டிகிரி எனில் RQP angle RQPயினுடைய அளவு என்னவாக இருக்கும்? ஸோ ஒரு வட்டத்தை எடுத்துக்குவோம். வட்டத்தினுடைய விட்டம் இது. ஓகே, இது வந்து PQ அப்படிங்கிறது அந்த விட்டம், மைய புள்ளி O அப்படின்ட்டாங்க. சரியா? ஏதாவது ஒரு பாயிண்ட், ஒரு புள்ளி வந்து பார்த்திங்க அப்படின்னா R அப்படின்னு மார்க் பண்ணியாச்சு. ஓகே, மேலும் RPO அதாவது ஆருக்கும் பிக்கும் இந்த ஓவுக்கும் இருக்கக்கூடிய ஆங்கிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா 39 டிகிரி ஆமாம். ஓகே, அப்படின்னா RQP இதனுடைய அளவு என்னவா இருக்கும்னு கேட்குறாங்க. RQP அப்படிங்கிறது இது என்னது? இந்த ஆங்கிள் என்னவா இருக்கும், கியூவோட ஆங்கிள் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இது மேலே பார்த்தீங்க அப்படின்னா அரை வட்டம், இந்த அரை வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய PQR, சரிங்களா? அரை வட்டத்தில் உருவாகக்கூடிய கோணம் என்னவா இருக்கும் அப்படின்னா இந்த கோணம் வந்து 90 டிகிரியாக இருக்கும். ஆல்வேஸ் 90 டிகிரி, சரிங்களா? 90 டிகிரியாக இருக்கும். ஓகேங்களா? அரை வட்டத்தில் இருக்கக்கூடிய கோணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 90 டிகிரியாக இருக்கும். அப்போது இது 90 டிகிரி, இது 39 டிகிரின்றது தெரியும். அப்போ இது என்னவாக இருக்கும்? முக்கோணத்தினுடைய மூன்று கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. அதில் ஒன்று வந்து 90, இன்னொன்று வந்து 39 அப்படின்னா 129 டிகிரி. அப்போது ரிமைனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா 51 டிகிரியாக இருக்கும். அதுதான் இது. ஓகே, ஆப்ஷன் 2. அடுத்து கூட்டுத்தொகையானது 307 என்றால் என்ற எண்ணால் சரியாக வகுப்படக்கூடிய வகையில் 4 இலக்கங்களினுடைய மிகப்பெரிய எண்ணோடு சேர்க்கப்பட வேண்டிய மிகச்சிறிய நேர்ம எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த லீஸ்ட் பாசிட்டிவ் நம்பர், அதாவது நம்ம ஒரு 4 டிஜிட் நம்பர் இருக்கு இல்லையா? 4 டிஜிட்லேயே பெரிய நம்பர் எது? 4449999, சரிங்களா? அந்த நம்பர் தானே 9999, ஓகேங்களா? ஸோ அந்த நம்பர் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு பாசிட்டிவ் நம்பரை ஆட் பண்ண போகிறோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாக்ட்லி டிவிசிபிள் பை 307 இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியாக கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு நம்பர் வந்து இந்த 999 எடுத்துக்கிட்டோம், சரிங்களா?
9999 நம்பர் 4 டிஜிட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எண். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 307ஆல் எக்ஸாக்டாக வகுப்படுமா? வகுப்படுதா அப்படின்னு பார்த்துடலாம். எத்தனை டைம்ஸ் வரும்? 3 டைம்ஸ் தானே. 3 டைம்ஸ் 300 900 வரும். மொபைல் 21 1 3 9. சரிங்களா? 8 7, இந்த 9 இறக்கிக்கலாம். 2 டைம். 2 டைம்ஸ் பண்ணோம் அப்படின்னா 14 2 6. சரிங்களா? 5 7 175ன்னு வரும். சரிங்களா? அப்போது ரிமைனிங் என்னது? 175 இருக்குது. ஆக்சுவலாக நம்ம இது கூட 307 ஆட் பண்ணோம் அப்படின்னா எக்ஸாக்டாக என்னவா பண்ணணும்? டிவைட் பண்ண 307ஆல் எக்ஸாக்டாக டிவைட் ஆகணும்னு கேட்குறாங்க. ஆனால் நமக்கு ரிமைண்டர் 175 வந்துருச்சு. அப்போ எந்த நம்பர் ஆட் பண்ணால் வரும்? 175 மைனஸ் பண்ணால் என்ன வரும்? 2 132. அவ்வளோதான், முடிஞ்சது. சரிங்களா? அதாவது இப்போது இது கூட ஒரு 132 ஆட் பண்ணிவிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வரக்கூடிய வேல்யூவானது எக்ஸாக்ட்லி டிவிசிபிள் பை 307. அந்த ஆட் பண்ண நம்பர் தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். சரியா? அடுத்து பாருங்கள். ஓகே, குறிப்பிட்ட குறியீடு மொழி. இந்த கொஷின் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். கோடிங் டீகோடிங் தான். ஒரு குறிப்பிட்ட மொழியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது கார் have wheels. நீங்கள் இதுக்கு வந்து ஷார்ட்டாக என்ன எழுத முடியுமோ எழுதி கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே, @MU ash நான் உங்களுக்கு தெரியுன்றதுக்காக எழுதியிருக்கேன். சரிங்களா? அடுத்து வீல்ஸ், வீல்ஸ் ஆர் ரெட், அதுக்கு வந்து SUBCMU அப்படின்னு கோட் பண்ணியிருக்காங்க. அடுத்து I have red car அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 7 @SU hash. சரிங்களா? இப்போது இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீல்ஸ் கார் அப்படிங்கிறதுக்கு என்ன குறியீடு வரும் அப்படின்னு கேட்குறாங்க. வீல்ஸ் கார். இப்போ வீல்ஸ் எங்கெங்கே இருக்குது? இங்கே இருக்கா? இதை நான் வந்து பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். வீல்ஸ் இங்கே வீல்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த கோடிங்லேயும் ரெண்டுலேயும் காமனாக இருக்கிறது என்னென்னு பாருங்கள். MU காமனாக இருக்குது, இங்கே MU காமனாக இருக்குது, வேறு எதுவும் காமனாக இல்லை. அப்போது வீல்ஸ்க்கு வந்து நம்ம என்ன எழுதலாம்? MUன்னு எழுதலாம். அப்போது மற்ற ஆப்ஷன்லாம் எலிமினேட் ஆயிருமா? ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து என்னது? கார் அப்படிங்கிறதுக்கு கேட்டிருக்காங்க. கார் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. சரிங்களா? ரைட்டா? அப்போது கார் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஆப்ஷன், இந்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா எஸ்யூன்னு இருக்குது. இங்கே எஸ்யூ இருக்கா? காருன்ற இடத்துல எஸ்யூவே இங்கே வரல. அப்போ இந்த ஆப்ஷன் வராது, எலிமினேட் பண்ணிடலாம். மீதி இருக்கக்கூடியது ஆன்சர். அப்படி போட்டாலும் ஓகே. சரியா? இல்லை கார் இங்கே இருக்குது. ஓகே, இதை வந்து சர்க்கிள் பண்ணி காமிக்கிறேன், இங்கேயும் சர்க்கிள் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ரெண்டுலேயுமே காமனாக இருக்கக்கூடியது எதுன்னு சொல்லி பார்க்கணும். ஆஷ் இருக்கா?
அப்போது அதுதான் ஆன்சர். சரியா? எது இல்லைன்னு சொன்னாலும் ஓகே, எது இருக்குன்னு சொன்னாலும் ஓகே, பார்த்துட்டு ஆன்சர் பண்ணிவிட்டு முடிஞ்சிச்சு. ஓகே, ரைட். அடுத்து பாருங்கள், ஒரு தொகையானது 8 ஆண்டுகளில் ஒரு கூட்டு வட்டியில் 2 மடங்காகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் அது 4 மடங்காகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்கிட்ட ஒரு பிரின்சிபல் இருக்குது. அந்த பிரின்சிபல் வந்து பார்த்திங்கன்னா நான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்க்கு கொடுக்குறேன். ஓகே, அப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும்போது எனக்கு வந்து 2 டைம்ஸாக மாறத்துக்கு 8 இயர்ஸ் ஆகுது அப்படின்னா அது 16 டைம்ஸ் ஆகிறதுக்கு, சரி 2 மடங்கு ஆகிறதுக்கு வந்து 8 இயர்ஸ், 4 டைம்ஸ் ஆகிறதுக்கு எனக்கு வந்து எவ்வளவு ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ இது எப்படி வந்து சால்வ் பண்ணலாம்? ஃபார்முலாலாம் ஒன்றும் இல்லை, டைரெக்டாக நம்ம வந்து சால்வ் பண்ணுறது தான். என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிரின்சிபல் பிகம்ஸ் 2 டைம்ஸ். ஓகே, 2 மடங்கு ஆகிறது. இந்த 2 மடங்கு பிரின்சிபல் இதுக்கு வந்து எவ்வளோ டைம் ஆகுது? 8 இயர்ஸ் ஆகுது. அப்படின்னா இந்த பிரின்சிபல் வந்து எனக்கு வந்து 4 டைம்ஸாக மாறணும்னா இது டபுள் ஆகும். சரிங்களா? இது டபுள் ஆகிருக்கு, இது டபுள் ஆகிருக்கு. ஸோ இயர் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஆகும், 16 இயர், அவ்வளோதான். சரியா? இல்லை அப்படின்னா இந்த 4 டைம்ஸாக மாறி இருக்கு இல்லையா, 4 அப்படிங்கிறது 2 பவரில் எழுதணும்னா என்ன கிடைக்கும்? 2 பவர் 2ன்னு இருக்கும் இல்லையா? ஓகே, இந்த 2வால் இந்த இயர்ஸை மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. 2 × 8 வந்து 16 இயர்ஸ். சரிங்களா? இந்த மாதிரி இன்னும் நிறைய கொஷின்ஸ் வந்து நீங்கள் சால்வ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ இதுக்கே நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிற மாதிரி எப்படி போடலாம் அப்படின்ட்டு, என்கிட்ட ஒரு பிரின்சிபல் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா 4 டைம்ஸாக மாறுறதுக்கு ஒரு, சரி 2 டைம்ஸாக மாறுறதுக்கு ஒரு இயர் எடுத்துக்குதுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அதை எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கலான்னு பாருங்கள். எனக்கு வந்து இது டபுள் ஆகுது. சரிங்களா? இதே மாதிரி 2 மடங்கு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. 2 டைம்ஸ் பிரின்சிபலாக மாறதுக்கு எனக்கு 4 இயர்ஸ் ஆகுது. இப்போ இந்த பிரின்சிபல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து 8 டைம்ஸாக மாறணும் அப்படின்னா எனக்கு எவ்வளோ வருஷம் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ இந்த 8 டைம்ஸ் அப்படிங்கிறது 8 அந்த 8 டைம்ஸ் பிரின்சிபலாக மாறணுமா? 8 வந்து 2 பவரில் என்ன எழுதலாம்? 2 க்யூப்னு எழுதலாமா? அப்போ இந்த 3 இன்ட்டு எத்தனை இயர் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 4, 12 இயர்ஸ். இப்போ 12 இயர்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு 8 டைம்ஸாக மாறிடும், அவ்வளோதான். புரியுதுங்களா? என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எத்தனை மடங்காக வேணும்னு கேட்குறாங்களோ அதை 2வினுடைய மடங்கில் வந்து பார்த்திங்கன்னா எழுதுங்க. ஏன்னா 2 மடங்காக தான் நான் மாறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அந்த 2னுடைய மடங்காக எழுதியிருக்கோம். சரியா? அடுத்து மாயா மற்றும் மீராவினுடைய நட்பு வயதுகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மாயாவும் மீராவும் இருக்காங்க. 6:5 அப்படிங்கிற ரேஷியோவில் அவங்க ஏஜ் இருக்குது. 15 ஆண்டுகளுக்கு பிறகு 15 இயர்ஸ், இது ப்ரெசண்ட்டில் ஒரு 15 இயர்ஸ் கழித்து நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு 9:8 அப்படிங்கிற ரேஷியோவில் இருக்காமா. அப்படின்னா அவங்களுடைய தற்போதைய வயது என்னன்னு கேட்குறாங்க. இது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இப்போ இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் பாருங்கள். 6க்கும் 9க்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னது 3, 5க்கும் 3க்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னது 3. அப்போ இந்த 3 தான், that is 3 part தான் இந்த ஏஜ் கேப்பு. இது ப்ரெசண்ட்டுக்கும் அடுத்து 15 இயர்ஸ்க்கும் இருக்கு இல்லையா, இப்போ 15 வருஷம் கழிச்சு நடக்குது இல்லையா, அந்த 3 பார்ட்ஸ் தான் 15 இயர்ஸ். அப்போ ஒரு பார்ட் என்ன அதுலன்னு பார்த்தா 5 இயர்ஸ்.
ஒரு பார்ட் 5 இயர்ஸ் அப்படின்னா மாயாவோட பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 6 5 30 ஆகவும் மீராவோட வயசு வந்து பார்த்திங்க அப்படின்னா 25 இயர்ஸாகவும் இருக்கும். சரிங்களா? அப்போது நமக்கு கேள்வி என்ன? மீராவோடைய வயது 25 ஆண்டுகள் மார்க் பண்ணியாச்சு. சரிங்களா? ஓகே, ஸோ இதெல்லாம் நம்ம கிளாஸில் சொல்லியிருக்கோம். டேரெக்டாக போடுறதுக்கு நீங்கள் ஆப்ஷன்லேருந்தும் போட்டு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ கொடுத்துருக்கூடிய ஆப்ஷனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது எல்லாமே 5ஓட மல்டிபிள்ஸாக இருக்குது. சரிங்களா? இப்போது எக்ஸாம்பிளுக்கு இப்போ 35 வயசு அப்படிங்கிறது மீராவோட வயசுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஓகே, 35 வயசுன்னு எடுத்துக்கிட்டால் இது மீராவோட வயசு. ஓகே, அதே மாதிரி மாயாவோட வயசு என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். இது வந்து 5 டைம்ஸ், இது 5 மடங்காக இருக்குது. அதானே கொடுத்துருக்காங்க 6 6:5. அப்போ இது வந்து 5 டைம்ஸ், இது 7ஆ? சரிங்களா? அப்போ ஐஎல் 35 7ஆல் பெருக்கிருப்போமா? அப்போ மாயாவோட வயது என்னவாக இருக்கும்? 6 டைம்ஸாக இருக்கும். இப்போ 6 × 7 42 ஏஜாக இருக்கும். இப்போ 15 வருஷம் கழிச்சு அப்படின்னா 15 ஆட் பண்ணி பார்க்கணும் நீங்கள், 57ஆக மாறும். சரிங்களா? 57ங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா 9ஓட டிவிசிபிள் ஆகுமானா ஆகாது. அப்போ அது வராது. இந்த மாதிரி ஆப்ஷன்லேருந்து எலிமினேட் பண்ணி போட்டுக்கலாம். பட் இதில் வந்து சீக்கிரமாகவே ஆன்சர் வந்துடும். ஆப்ஷன்லேருந்து வச்சு போட்டிங்கனாலும் நீங்கள் வந்து கெஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து இது பாருங்கள், பை டயக்ராம் வந்து கொடுத்துருக்காங்களா? ABCD அப்படின்னு சொல்லிட்டு 5 நிறுவனங்களுடைய விற்பனை, சேல்ஸ் மற்றும் செலவுகளுடைய மதிப்புகள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒன்று வந்து சேல்ஸு, இன்னொன்று வந்து எக்ஸ்பென்ஸு. இது எல்லாமே பர்சன்டேஜில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. மதிப்புகள் சதவிகிதத்தில் குறிக்கிறது. பட் இங்கே ஒன்றையும் மார்க் பண்ண மாதிரி தெரியல. இந்த இமேஜை வச்சு நம்ம வந்து ஆன்சர் பண்ணணும். கலரை வச்சு நான் கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன், உங்களால் ஆன்சர் பண்ண முடியுதா அப்படிங்கிறத பாருங்கள். அதாவது கேள்வி என்னன்னு பாருங்கள். பை வரைபடத்தை கண்டறிந்ததின் அடிப்படையில் எந்த நிறுவனம் அதிக லாபம் வந்து சதவீதத்தை கொண்டிருக்குதுன்னு கேட்குறாங்க. இப்போ சேல்ஸ் வந்து அதிகமாக இருக்கணும், சரிங்களா? எக்ஸ்பென்ஸ் வந்து கம்மியாக இருக்கணும். எது ரெண்டுக்கும் எக்ஸ்பென்ஸ் கம்மியாக இருக்குன்னு பாருங்கள். செலவு கம்மியாக இருக்கிறது தானே லாபம் அதிகமாக பண்ணும். அப்போ இதுவும் இந்த கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பியோடது, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சியோடது. அப்போ சியும் பியும் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான செலவு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் எவ்வளோ சேல்ஸ் வந்து யார் அதிகமாக பண்ணுறாங்கன்னு தெரியணும்ல. இதில் பி அதிகமாக சேல்ஸ் பண்ணுறாங்களா இல்லை வந்து சி அதிகமாக சேல் பண்ணுறாங்களான்னு கேட்டால் சி தான் அதிகமாக சேல் பண்ணியிருக்காங்க. ஓகே, அப்போது சியோடது தான் அதிக லாபம் வாங்கியிருக்கோம். அதான ஆன்சர். ஓகே, அப்போ கரெக்டு, சி தான் வந்து அதிக லாபம் வச்சுருக்கு அப்படிங்கிறத ஆன்சர் பண்ணிட வேண்டியது தான். அடுத்து சேம் அதே டயக்ராமில் இன்னொரு கொஷின் கேட்டிருக்காங்க. இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். விற்பனை மற்றும் செலவுகளுடைய மதிப்புகளை சதவீதத்தில் குறிக்கிறது. வாங்க, பை வரைபடத்தை கண்டறிந்த அடிப்படையில் எந்த நிறுவனம் மிக அதிகமான நஷ்டத்தை அடைஞ்சிருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ அதிகமான நஷ்டம்னா யார் அதிகமாக செலவு பண்ணுறாங்களோ அவங்க தானே நஷ்டம் அடைஞ்சிருப்பாங்க. எந்த கலர் அதிகமாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் சேல்ஸில் வந்து ஒன்றுமே பண்ணலை அப்படிங்கிறதுனால தானே அவங்க நஷ்டமாயிருப்பாங்க. அப்போ எந்த கம்பெனி வந்து பார்த்திங்க அப்படின்னா சேல்ஸ் வந்து பண்ணாமல் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். சரிங்களா? சேல்ஸில் பாருங்கள், சேல்ஸ் பாக்ஸில் இங்கே 1 2 3 4 கலர் தான் கொடுத்துருக்காங்க. ஈயோட பாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலரே வந்து கொடுக்கல, அதாவது சேல்ஸ்லேயே காணும். அப்போ இது வந்து முழுக்க முழுக்க வந்து நஷ்டம் தானே பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து அவங்க தான் வந்து நஷ்டம். சரிங்களா? ஈ வந்து சரியாக இருக்குது. அடுத்து பாருங்கள், மறுபடியும் அதே டயக்ராமில் நமக்கு இன்னொரு கொஷின். அதாவது எந்த நிறுவனம் எந்தவித லாபம் மற்றும் நஷ்ட சதவிகிதத்தை தெரிவிக்கவில்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னா எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இருக்கணும் நமக்கு. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு கால்வட்டமாக, இங்கே பாருங்கள் கால்வட்டம். அதாவது அவங்க சேல்ஸும் எக்ஸ்பென்ஸும் ஈக்குவலாக இருக்குது, அதனால் வந்து லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத மார்க் பண்ணலாம். சரிங்களா? அதாவது லாபம் அப்படிங்கிறது எது? ஓகே, நம்ம அதிகமாக விற்பனை பண்ணியிருக்கணும், விற்பனை பண்ணால் தானே வரவு வரும். நம்முடைய செலவு வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைவாக இருக்கணும். அப்போது நமக்கு வந்து லாபம் அதிகமாக லாபம் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குதான்னு பார்க்கணும். ஓகே, முடிஞ்சது அந்த கொஷின் முடிஞ்சதா? அடுத்து பாருங்கள், இந்த கொஷின் பாருங்கள். வழக்கம் போல் இது வந்து when diagram, when வரைபடம் வரைவது. சரிங்களா? இது எப்படி வரையணும் அப்படின்னு இதுக்கு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் கொடுக்குறாங்க. பாலூட்டிகள் அப்படிங்கிறத எப்படி மார்க் பண்ணுவீங்க? இது வந்து பாலூட்டிகள்னு எடுத்துக்கலாம். இப்போ குதிரை, அடுத்து வந்து குதிரையும் யானையும் கம்பேர் பண்ண சொல்கிறாங்க. குதிரையும் ஒரு பாலூட்டி, சரியா? அதே மாதிரி யானையும் ஒரு பாலூட்டி. சரிங்களா? அப்போ தனித்தனியாக குதிரை வேறு கேட்டகரி, யானை வேறு கேட்டகரி, ஆனால் இதெல்லாம் பாலூட்டிகளுக்குள்ளே அடங்கும். அப்போ இந்த மாதிரியான ஒரு டயக்ராமை நம்ம வந்து என்ன பண்ணுறோம்? சரியா? இப்போ வாகனம்னு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. பஸ்ஸு, காரு, இது ஒரு கேட்டகரி. பஸ்ஸு ஒரு டைப்பு, கார் ஒரு டைப்பு, இதெல்லாம் வாகனங்கள் அப்படின்னு மார்க் பண்ணிடலாமா? சரியா? அந்த மாதிரி. ஸோ அப்படி வரக்கூடிய ஆப்ஷன் 2 இருக்குது, அதை மார்க் பண்ணுங்கள். அடுத்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்பட்ட விருப்பங்களில் எது சரியாக பி மற்றும் எக்ஸுக்கு இடையில் உள்ளதுன்னு சொல்லி கேட்குறாங்க. பி மற்றும் எக்ஸுக்கு இடையில் இருக்கக்கூடியது அப்படின்னா பி இங்கே இருக்குது, எக்ஸ் வந்து இங்கே இருக்குது. சரிங்களா? ஸோ ரெண்டுக்கும் இடையில வரக்கூடியது எது அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். சரியா? ஸோ நீங்கள் அப்படியே கவுண்ட் பண்ணிகிட்டே வந்து மிடில் எது இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹட் இருக்குது. So answer is hut. So இது ஜஸ்ட் நீங்கள் வந்து பார்த்து கவுண்ட் பண்ணி போடுறது தான் எது மிடில் வரும்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்கள். ஸோ இந்த கொஷினில் வந்து அதாவது நெகட்டிவ் என்பது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சரி நெகட்டிவ்ங்கிறேன், அதாவது நமக்கு வந்து டிவிஷனை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி நாங்கள் வந்து குறியீடு எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? டிவிஷனை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கணும். ஓகே, மைனஸ் அப்படிங்கிறத பெருக்கல்னு மாற்றணும், பெருக்கல் அப்படிங்கிறத மைனஸ்ன்னு மாற்றணும், கூட்டல் அப்படிங்கிறத வகுத்தல்னு மாற்றணும். அப்படின்னு மாற்றினா இப்போ 40 இருக்குது, 40 வகுத்தல் அப்படின்னா 40 கூட்டல் 20 பெருக்கல் அப்படின்னா மைனஸ் 10 கூட்டல் அப்படின்னா வகுத்தல் 10 மைனஸ் அப்படின்னா பெருக்கல் 5.
இப்போ என்ன பண்ணுவோம், போர்ட் மாஸ் ரூலை இப்போ அப்ளை பண்ணணும். போர்ட் மாஸ் சால்வ் பண்ணுறது தான் இந்த கொஷின். போர்ட் மாஸ் அப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்னு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? அதாவது ஃபஸ்ட்டு டிவிஷன் பண்ணுவோமா? இந்த டிவிஷனை பண்ணோம் அப்படின்னா இது 60, இது வந்து 1, 1 × 5 என்னவாகும்? 5 தான் கிடைக்கும். சரிங்களா? அது என்ன கிடைக்கும்? -5. 60 - 5 55. 55 இருக்கா? மார்க் பண்ணிக்க வேண்டியதுதான். கஷ்டமான கேள்வி இல்லை, ரொம்ப சிம்பிளான முடிவுக்கு வந்துருச்சு. அடுத்து பாருங்கள், இரண்டாவது சொல் முதல் சொல்லுடன் தொடர்புடையது, அதுபோலவே மூன்றாவது சொல்லுடன் தொடர்புடைய விருப்பத்தை தேர்ந்தெடுக்கும். எல்வி இருக்குது. எல்லோட வேல்யூ என்னென்னா பொசிஷன் வேல்யூ எனக்கு பார்த்தாலே தெரியும். எல் வந்து 12, வியோட பொசிஷன் வேல்யூ வந்து 22. இப்போ சேம் இதே மாதிரி கியூக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 17வது வேல்யூ, ஜட்டோட வேல்யூ 26. அவ்வளோதான். ஆப்ஷன் 4 ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இவ்வளோ கொஷின் பார்த்ததில்ல, இப்போ பின்னாடி பார்க்குற கொஷின்ஸ் எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு பார்த்த உடனே ஒரு 10 செகண்ட்ஸில் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்குமா? ஆன்லைனில் பார்த்துட்டும் கிளிக் கிளிக், ஓகே இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 5-10 செகண்ட்ஸ்லேயே வந்து போடுற மாதிரி கொஷின். இப்போ இந்த கொஷின் ஈஸியாக இருக்குமா? ஸோ இதுவுமே வந்து கொஞ்சம் ஒரு 10 செகண்ட்ஸில் நீங்கள் வந்து போட்டுடலாம். பார்த்த உடனே டக்கு டக்குன்னு அப்படி இதுவுமே கவுண்ட் பண்ணி ஒரு 10 செகண்ட்ஸில் வந்து போட்டிருக்கலாம். இதுவும் ரொம்ப ஈஸியானது. ஓகே, இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இமேஜை பார்த்து நீங்கள் போடுறதான் 10 நிமிஷத்தில் பார்த்துட்டு கிளிக் பண்ணி அடுத்தடுத்துன்னு போயிட்டுருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஈஸியான கொஷின்ஸ் இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா இந்த இவருடைய சஃபுலான கொஷின்ஸில் இவருக்கு இதெல்லாம் கடைசியில் வந்து வந்த மாதிரி இருக்குது. பட் அவரே முதல்லயே தெரியாத கேள்விகளை ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னா இந்த மாதிரி ஈஸியான கேள்விகளுக்கு அவரால் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க முடியாது, ரிலாக்ஸ்டாக ஆன்சர் பண்ணியிருந்திருக்க முடியாது. அதனால் உங்களுக்கு தெரியல அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நேரம் ஒரே கொஷினில் உட்கார வேண்டாம். ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்து ஈஸியான கொஷினுக்கு வந்து மூவ் பண்ணி ஆன்சர் பண்ணுறது உங்களுக்கு வந்து மார்க்ஸை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இன்னும் சில கேள்விகள் இருக்குது, அதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த கொஷினும் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த டைப் தான். ஆல்ஃபபெட் சீரியஸில் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா முதல்ல என்ன இருக்குது, HSBTQ அப்படின்னு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா CNWOL. Okay, இது ஒரு வகையில் கோட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி DSBOF இருக்கா, இதுக்கு எப்படி கோட் பண்ணால் நமக்கு என்ன ஆன்சர் வரும்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இப்போ ஹெச்சோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 8, இதோட வேல்யூ 3. ஓகே, எஸ்ஸோட வேல்யூ 19. ஓகே, என்னோட வேல்யூ 14, பியோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 2, டபிள்யூட வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 23. ஓகே, டியோட வேல்யூ 20, ஓவோட வேல்யூ 15, கியூவோட வேல்யூ 17, இதோட வேல்யூ 12. ஸோ இதுக்குள்ளே ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, 8க்கும் 3க்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா 5 டிஃப்ரென்ஸ் இருக்கா? அதே மாதிரி 19க்கும் 14க்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 5. இந்த இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்திங்க அப்படின்னா கடைசியில் நமக்கு வந்து W X Y Z A B பார்த்தோம் அப்படின்னா 5 டிஃப்ரென்ஸ். சரிங்களா? அதுவும் 5 தான். ஓகே, இதுவும் 5, இதுவும் 5. ஸோ எல்லாமே டிஃப்ரென்ஸ் ஆஃப் 5 வந்து இருக்குது. அப்படிங்கும் போது ஸோ சேம் லாஜிக்கை நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள் அதுக்கு கீழே இருக்கக்கூடியதில். சரிங்களா? அப்படி அப்ளை பண்ணால் என்ன ஆன்சர் வரும்னு பாருங்கள். இப்போ மேலே இருக்கிறதுலேருந்து 5 கழிச்சா இது வருது, மேலே இருக்கிறதுல 5 கழிச்சா வருது, மேலே இருக்கிறதுல 5 கழிச்சா இது வருது. அப்படிங்கும்போது டியோட வேல்யூ 4 இருக்கும். 4லேருந்து 5 கழிச்சா என்ன கிடைக்கும் நமக்கு? ஓகே, ஏ வரும், இசட்டும் கழிச்சிடுறீங்க. அடுத்து என்ன இருக்கும்? ஒய் இருக்கும். ஓகேங்களா? எஸ்ஸோட வேல்யூ என்னவாக இருக்கும்? இங்கே பார்த்தா தெரியுது 19. அப்போ இங்கே வந்து என் வரும். ஒய் என்னன்னு ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஆன்சர் எதுன்னு பார்த்தா இது மட்டும்தான் இருக்குது. அப்போ அதை மார்க் பண்ணிட வேண்டியது தான். சரியா? ஃபுல்லாக சால்வ் பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க. ஓகே, லாஜிக் என்னன்னு தெரிஞ்சாச்சு, முடிஞ்சது. ஓகே, அடுத்து பாருங்கள், கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை நம்ம வந்து ஒரு ஆங்கில அகராதி இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வரிசைப்படி அமைத்தா நமக்கு சென்டரில் என்ன வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. சரிங்களா? சென்டரில் வரக்கூடிய வார்த்தை என்ன? ட்ரை பண்ணி ஆன்சர் பண்ணுறீங்களா? ரொம்ப சிம்பிளான கேள்வி தானே. தமிழ்லையும் இந்த மாதிரி அகர வரிசைப்படி எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்பாங்கள்ல, அந்த மாதிரி. ஓகே, ஸோ எப்படி வந்து நம்ம வரிசைப்படுத்தலாம் டிக்ஷனரி படி பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு எல்லாத்துலேயும் என்ன இருக்குது? எஸ் இருக்குது. ஓகேவா? அடுத்து எல்லாத்துலேயும் பி இருக்குது. மறுபடியும் அடுத்து என்ன லெட்டர் வரும்? ஏ வரும். சரிங்களா? இப்போ ஸ்பேரோ அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வந்துடும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எஸ்பி, ஏக்கு அடுத்து என்ன வரும்? ஐ வரும். ஸ்பிட். அடுத்து என்ன வரும்? ஐக்கு அடுத்து என்ன வரும்? ஐக்கு அடுத்து என்ன வரும்னு பார்த்தா ஓ இருக்குது. மூணுலேயுமே ஓ இருக்குது. ஆனால் மறுபடியும் அடுத்த லெட்டரில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா வந்து ஸ்பாயில். ஓகேவா? அப்போ அது மார்க் பண்ணியாச்சு. அடுத்து என்ன வரும்? ஆர் வருமா யூ வருமா அப்படின்னு பார்த்தா இப்போ நடுவில்லாம் 3 வார்த்தை கண்டுபிடிச்சாச்சு, இதுதான். ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சது. அடுத்து பாருவோம். அடுத்து பார்த்தா ஒரு பசில் மாதிரி கொடுத்துருக்காங்களா? ஏ B C D E F மற்றும் ஜி ஆகிய 7 உறுப்பினர்கள் ஒரு குறிப்பிட்ட வரிசையில் அலுவலகத்திற்கு செல்கிறார்கள். இதே வரிசையில் கிடையாது. சி இறுதியில் அலுவலகத்தை அடைந்தார். சி வந்து லாஸ்ட்டாக வந்து போகிறாரு. ஓகே, அவர்களில் யாரும் ஒரே நேரத்தில் அலுவலகத்தை அடையவில்லை, அதுவும் புரிஞ்சது. ஜி அலுவலகத்தை அடைந்த பிறகு குறைந்தபட்சம் 3 உறுப்பினர்கள் வராங்க. சரிங்களா? கடைசியில் தான் சி. ஓகே, லாஸ்ட் பொசிஷனுக்கு வச்சுப்போம் அவரை.
இறுதியில் சி போகிறாரு. அதாவது ஜி ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் 3 பேர் வராங்க. சரிங்களா? ஜி ரீச் ஆனதுக்கப்புறம் 3 மெம்பர்ஸ் ரீச் பண்ணுறாங்க. ஓகே, குறைந்தபட்சம் 3 உறுப்பினர்கள். ஏ அலுவலகத்தை அடைந்த சற்று நேரத்திற்கு பின்பு ஈயும், ஈக்கு சற்று நேரத்திற்கு பின்பு ஜியும் வராங்க. ஓகேவா? அப்படின்னா ஏ ரீச் ஆனதுக்கப்புறம் ஈயும், இ ரீச் ஆனதுக்கப்புறம் ஜியும் வந்துட்டாங்க. அப்படின்னா ஜிக்கு அடுத்து ஒரு 3 பேர் இருக்காங்க. மொத்தமாக 7 உறுப்பினர்கள்னு சொன்னாங்க. கடைசியில் சி இருக்குன்னு அர்த்தம். அப்போ சி வந்து கடைசி உறுப்பினர்களாக முடிஞ்சு பாருங்கள். அப்போது ஜியும் வந்தாங்க. ஏக்கு சற்று முன்பு எஃப் அலுவலகம் அடைந்தார். ஏ வந்து ஏக்கு சற்று முன்பு எஃப் வந்து அலுவலகத்தை அடைந்தார். ஏதோ மிஸ் பண்ணுறோமே, ஒரே நிமிஷம். ஓகே, கரெக்டு தான் பாருங்கள். எஃப் வந்து ஏவுக்கு முன்னாடி அலுவலகத்துக்கு வந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஜிக்கு பின்னாடி மினிமம் 3 மெம்பர்ஸ் இருப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் டிக்கு பின் அலுவலகத்தை அடையலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டு யார் வந்திருப்பாங்க? எஃப் தான் வந்திருப்பார். ஓகேவா? சிம்பிள், முடிஞ்சது. ஓகே, ஸ்டேட்மெண்ட் படித்தா உங்களுக்கு தெரியும், யாரும் ஒரே நேரத்தில் வரல, கடைசியில் வந்தது சின்ட்டாங்க. இப்போ ஆப்ஷனை பார்த்தாலும் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணலாம். ஓகேவா? இங்கே பாருங்கள், வேறு எப்படி நீங்கள் அப்ரோச் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னா, ஜி அலுவலகத்தை அடைந்த பிறகு குறைந்தது 3 உறுப்பினர்கள் அலுவலகத்தை அடைஞ்சாங்க. குறைந்தது 3 பேர் இருக்கணும், மேக்ஸிமம் எவ்வளோ பேர் வேணாலும் இருப்பாங்க. சரிங்களா? ஏ வந்து வந்ததுக்கப்புறம் ஈயும், இ வந்ததுக்கப்புறம் ஜியும் வந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. சரிங்களா? அப்போ ஏ ஃபஸ்ட்டு வராரு, அடுத்து வந்து இ வராரு, அடுத்து ஜி வராரு. ஓகேவா? அப்போ ஜி ஃபஸ்ட்டு வரல. ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜி ஏவுக்கு முன்பு எஃப் வந்திருக்காருன்னு சொன்னாங்க. ஏவுக்கு முன்னாடி எஃப் வந்துட்டார். ஓகே, ஆனால் டிக்கு முன்னாடி வந்து அலுவலகத்தை அடையலைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ டியும் வந்து முன்னாடி, டிக்கு முன்னாடி, டிக்கு பின்னாடி வரலன்னு சொல்லிட்டாங்க. அதனால் டி வந்து முன்னாடி இங்கே வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. டி எங்கேயோ பின்னாடி வந்திருக்காரு. சரிங்களா? அதனால் இந்த ஆப்ஷனும் எலிமினேட் பண்ணியாச்சு. ஓகே, ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறைந்தபட்சம் ஜி இருந்ததுலேருந்து நமக்கு வந்து 3 உறுப்பினர்கள் வந்து மினிமம் வந்து பார்த்திங்கன்னா இருப்பாங்க, வந்ததுக்கப்புறம் வந்தவங்க இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, அலுவலகத்தை அடைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ ஆப்ஷன் ஏவை வந்து மார்க் பண்ணி ஏற்கனவே 1 2 3 4 4 பேரோட பொசிஷன் தெரிஞ்சாச்சு. ஓகே, இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 பேர் மினிமம் இருக்கணும். சரிங்களா? ஜி வந்து அலுவலகத்தை அடைஞ்சதுக்கப்புறம் 3 பேர் இருக்கணும். ஓகே, அப்புறம் டிபிசியாக இருப்பாங்களா, அதனால தான். ரைட், அடுத்து ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா? 96. ஓகே, ஒரு குழுவில் 5 பெண்கள் இருக்காங்க, 5 விமன்ஸ். Okay, right. K என்பவர் இரண்டாவது உயரமானவர்னு சொல்லிட்டாங்க. கே வந்து செகண்டு ஹைட்டு. ஓகே, பி என்பவர் எம் என்பவரை விட உயரமானவர்.
ஓகே, அதாவது இதில் கொஷின் கொடுத்துட்டு ஆர் என்பவர் எம்ஐ விட உயரமானவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உயரத்தை பொறுத்து பின்வரும் வரிசையில் எது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சாத்தியம் இல்லை இருக்காங்க, எல்லாமே மேட்ச் ஆகுதா? சரி, ஓகே, கேவை விட்டுருங்க. பி என்பவர் எம் என்பவரை விட உயரமானவர். பி அப்படிங்கிறவர் எம்மை விட உயரமாக இருக்கணும். ஓகே, அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பி அப்படிங்கிறவர் இங்கே வருது, இங்கே வருது. சரிங்களா? எம்மை விட உயரமாக இருக்கணும். இதுலேயும் எம்மோட உயரமாக இருக்காங்க, இதுலேயும் எம்மை விட உயரமாக இருக்காங்க. சரி, எல்லா லாஜிக்கும் கரெக்டாக தான் இருக்குது. அடுத்து என் என்பவர் பி என்பவரை விட உயரமானவர். என் அப்படிங்கிறவரை பியை விட உயரமாக இருக்கணும். சரிங்களா? என் வந்து பியை விட உயரமாக இருக்கணும் அப்படிங்கும்போது இங்கே பாருங்கள், என் வந்து பியை விட உயரமாக இருக்கணும், ஆனால் இங்கே இல்லை. அப்போ இதுதான் அந்த மாதிரி அமையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லிடலாம். சரிங்களா? ஓகே, பியை விட உயரமானவராக இருக்கணும், ஆனால் பியை விட குட்டையாக இருக்கிற மாதிரி இங்கே மார்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஆப்ஷன் வராது. ஓகே, சாத்தியம் இல்லை அப்படின்னு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், மறுபடியும் வந்து சின்னதாக கோட் மாற்றி நம்ம சால்வ் பண்ணணும். பெருக்கல் அப்படிங்கிறத ப்ளஸ் அப்படின்னும், ப்ளஸ் அப்படிங்கிறத வகுத்தல்னும், மைனஸ் அப்படிங்கிறத பெருக்கல்னும், வகுத்தல் அப்படிங்கிறத கழித்தல்னும் போட்டால் 16 பெருக்கல்னா 16 கூட்டல் 15 கூட்டல் அப்படிங்கிறத வகுத்தல் போடணும் 2. அப்போ வகுத்தல் அப்படின்னு இருந்தால் மைனஸ் போட்டு 4 போடுங்க. இதனுடைய மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு டிவிஷன் நம்ம வந்து பண்ணுவோமா? ஓகே, 15 கூட்டல் அப்படிங்கிறத வகுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பண்ணியிருக்கோம். 16 + 15 by 2 - 4. சரிங்களா? சால்வ் பண்ணணும். ஓகே, இதை இங்கே வந்து பண்ணலாம். 32 + 15 - 8 டிவைடட் பை 2 ஒட்டு மொத்தமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே, சரியா? மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்கும்? 7 கிடைக்குமா? 7 கிடைக்குமா? இது என்னது? 32வா? என்ன ஆன்சர் ஏதோ சம்திங் தப்பாக வருது, எங்கேயும் நம்ம தப்பு விட்டுருக்கோம் அப்படிங்கிறத கெஸ் பண்ணிட்டீங்களா? இந்நேரம் ஆன்சர் தப்பு தான். ஸோ என்ன அப்படின்னா எடுத்து எழுதும் போது சின்ன மிஸ்டேக்ஸ், இந்த மிஸ்டேக் தான் நமக்கு எக்ஸாம்லேயும் வரும். 16 × 15 ப்ளஸ்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும்? டிவிஷன் போடணும். இங்கே ஒரு 5 இருக்கா? 5 போட்டோம். மைனஸ் இருக்கா? இந்த மைனஸ்க்கு வந்து நம்ம என்ன போடணும்? மைனஸ் அப்படிங்கிறது பெருக்கல் அப்படின்னு போடணும். அடுத்து 2 இருக்குது. சரிங்களா? அடுத்து டிவிஷன் இருக்குது, டிவிஷன் -4 இவ்வளோ போட்டிருக்கணும். நான் வந்து பாதியிலே விட்டுட்டேன். அப்போ 16 ப்ளஸ் இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 3, 3 × 2 இருக்கும், 6 இருக்கும். சரிங்களா? 6 - 4ஆக இருக்கும், அதுக்கு ஒரு 2 வரும். இப்போ 16 2 18.
அவ்வளோதான் முடிஞ்சுது. கரெக்டாக வர ஆன்சரை நம்ம ஏதாவது ஒரு வேல்யூ தப்பாக எடுத்து எழுதுனதுனால அந்த டோட்டலாக கொஷினே வந்து தப்பாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைனல் ஒன். சரிங்களா? இப்போது கொடுக்கப்பட்ட கூற்றுகளை கவனமாக படியுங்க. பொதுவாக அறியப்பட்ட உண்மைகளுடன் மாறுபடுவதாக தோன்றினாலும் கூற்றுப்படி கொடுக்கப்பட்ட தகவல்கள் உண்மை என கருதி கொடுக்கப்பட்ட விருப்பத்திற்கு இவ்வளோலாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் என்ன கண்டுபிடிக்கணும்னா தர்க்க ரீதியாக கூற்றுகளை பின்பற்றவில்லை அப்படிங்கிற முடிவை வந்து தேர்ந்தெடுக்கணும்னு சொல்கிறாங்க. அனைத்து குழந்தைகளும், இப்போ குழந்தை இருக்குது, இந்த குழந்தைகள் எல்லாத்தையும் நான் வந்து பூனை அப்படின்னு சொல்லிட்டேன். சரிங்களா? அனைத்து பானைகளும் குழந்தைகள் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அனைத்து பானைகளும் குழந்தைகள். ஓகே, ஸோ எப்படி மார்க் பண்ணலாம்? இது வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து மார்க் பண்ணுவோம். குழந்தைகள், ஓகேவா? அனைத்து பானைகளும் குழந்தைகள் அப்படின்னா பானை இதுக்குள்ளே இருக்குது. ஓகே, அனைத்து பானைகளும் குழந்தைகள், அனைத்து குழந்தைகளும் பூனைகள். சரியா? அந்த மாதிரி உள்ள ஒரு சர்க்கிள், அதுக்கு வெளியே ஒரு சர்க்கிள், அதுக்கு வெளியே ஒரு சர்க்கிள். ஏன்னா அனைத்தும் அனைத்தும் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இது வந்து பானை, அந்த அனைத்து பானைகளும் குழந்தைகள், அனைத்து குழந்தைகளும் பூனைகள். புரிஞ்சுதா? ஸோ இதில் வந்து எது சரியாக வரலன்னு கேட்குறாங்க. சில குழந்தைகள் பானைகள் ஆவார்கள், சில குழந்தைகள் பானைகளாக இருப்பாங்க. ஆமாம், கரெக்டு தான். எந்த பானையும் பூனையும் இல்லை. எந்த பானையும் பூனையும் இல்லைன்னா எல்லா பானையும் பூனை தான். அப்புறம் எப்படி எந்த பானையும் பூனை இல்லைன்னு சொல்ல முடியும்? இதுதான் வராது. அப்போ அதுதான் ஆன்சராக மார்க் பண்ணும். ஏன்னா எது பின்பற்றவில்லைன்னு தான் கேட்டிருக்கான். So this is the answer. Okay, so சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு கொஷின் பேப்பரை வந்து நம்ம வந்து சால்வ் பண்ணி முடிச்சிருக்கோம். இதில் கூடிய எல்லா கொஷினுக்குமே நான் வந்து டீட்டெயில்டான எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ கிளாஸ் டெஸ்ட் சீரியஸ் வேணும்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you.